நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஓ, அத்தை மாமா கல்யாண நாள்ல எல்லாருக்கும் முன்னாடியும் நல்ல பேர் எடுக்கலான்னு நினைக்கிறியா? எப்படி நல்ல பேர் எடுக்கிறேன்னு பாத்துடுறேன். நான் இருக்கும்போது உன்னை நல்ல பேர் எடுக்க விட்டுருவேனா?
ரெண்டு மாலை, அப்புறம் தேங்காய், வாழைப்பழம், பட்டு அங்கவஸ்திரம்.
ஆ ஆ ஆ ஆ ம் சரிங்க, அப்படியே செய்கிறேன்.
அங்கவஸ்திரமா பூஜைக்கு சீக்கிரமா வந்துருங்கம்மா.
சந்தேகம் இருந்தா மறுபடியும் நான் ஃபோன் பண்ணுறேன்.
ஆ சரிம்மா, வச்சிடுறேன்.
ம் சரி. பூசாரி சொன்ன மாதிரி எல்லாமே கரெக்டாக செய்யணும். அப்படியே அவர்கிட்டயும் வேற என்னென்ன செய்யணும்னு கேட்கணும். ம்.
புருஷனோட ஹெல்ப் வேணுமோ? இருக்கட்டும்.
சித்ரா,
ம்
மல்லினாலே மதுரை மல்லிதான்.
ஆமா அத்தை.
அவங்க கட்டுற ஸ்டைல பாத்திருக்கியா? உருண்டை உருண்டையா அழகா கட்டுவாங்க. ஆ, அத பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கும் தெரியுமா? அத தலையில வச்சா அவ்வளவு அழகா இருக்கும். ஆ, என்ன இருந்தாலும் அது மீனாட்சி பட்டணம் தானே.
ஆமா அத்தை.
ஆ, Priya,
என்ன பாட்டி?
இன்னைக்கு என்ன ஸ்பெஷலு?
பாட்டி, இன்னைக்கு விட நாளைக்கு தான் ஒரு பெரிய ஸ்பெஷல் இருக்கு.
அப்படியா? ஆ, அது என்ன எனக்கு தெரியாம?
சித்ரா அத்தைக்கு சம்பந்தப்பட்ட விஷயம்.
சித்ரா சம்பந்தப்பட்ட விஷயமா?
பாட்டி, நாளைக்கு சித்ரா அத்தையோட வெட்டிங் டே.
ஆ, ஆமா.
அதனால நம்ம எல்லாரும் இந்த ஃபங்க்ஷனை கிராண்டா செலிப்ரேட் பண்றோம்.
ஆ.
ம்
Priya, என்னோட கல்யாண நாள் எனக்கே ஞாபகத்துல இல்ல, நீ ஞாபகப்படுத்திட்ட, ரொம்ப தேங்க்ஸ்மா.
மாமா, உங்க கல்யாண நாள கிராண்டா செலிப்ரேட் பண்றதுல உங்களுக்கு விருப்பம் தானே?
விருப்பம் தான், சந்தோஷம் தான். ஏன்னா கல்யாண நாள் அன்னைக்கு மட்டும்தான் நான் சந்தோஷமா இருந்தேன். அப்புறம் என்னோட சந்தோஷமெல்லாம். ஏய், என்னம்மா முறைக்கிற? நான் சும்மா ஜோக்கு சொன்னேன். It's joke.
அத்த, வீட்டுக்கு கெஸ்ட் எல்லாம் கூப்பிட்டு வீடு ஃபுல்லா அலங்காரம் பண்ணி ஆட்டம் பாட்டம்னு கிராண்டா செலிப்ரேட் பண்ணலான்னு இருக்கேன். நல்லா இருக்கும்ல?
ரொம்ப நல்லா இருக்கும். மொத்தத்துல வீட்ல இருக்கிறவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்.
அதெல்லாம் வேணாம்.
சித்ரா, எல்லாரும் சந்தோஷமா இருக்க ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, ஏன் வேணான்னு சொல்ற?
ஆமா அத்தை, அக்கா சொல்றதும் சரிதான். அதனால எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கும்.
இல்ல, இப்ப எனக்கு அதுல சந்தோஷம் இல்ல.
சித்தி, நீங்க என்ன பண்ணா சந்தோஷமா இருப்பீங்கன்னு சொல்லுங்க, நாங்க எல்லாரும் அதை பண்றோம்.
சரின்னு சொல்லு சித்ரா.
அத்தை ப்ளீஸ் வேண்டாம்.
அம்மா ப்ளீஸ், இது எங்களோட ஆசை, வேணான்னு சொல்லாதீங்க.
ம். ஆமா அத்தை, நீங்க ஒத்துக்கலனா எல்லாருக்கும் வருத்தமா இருக்கும்ல. ஒத்துக்கோங்க அத்தை.
அதான் எல்லாரும் சொல்றாங்கல்ல சித்ரா, ஒத்துக்கையேன்.
சொன்னா கேளு சித்ரா, ஒத்துக்கோ.
ம் சரி, என்னால யாரும் கஷ்டப்பட வேண்டாம், நான் ஒத்துக்கிறேன். ஆனா ரொம்ப கிராண்டாலாம் பண்ண வேண்டாம்.
அத்த, உங்களோட கல்யாண நாள எப்படி பிரமாதமா ஏற்பாடு பண்றேன்னு பாருங்க.
நீ ஒன்னும் செய்ய வேணாம், சும்மா இருந்தாலே போதும்.
ஏன் அத்த, நானும் இந்த வீட்டுக்கு மருமக தானே, இது கூட பண்ணக்கூடாதா?
சரி, இந்த ஃபங்க்ஷனை கொண்டாடணும்னு நீ சொன்னதுனால எல்லா வேலைகளையும் நீ தான் செய்யணும். யாரும் அவளுக்கு உதவி பண்ணக்கூடாது. Seetha, உனக்கு தான் முக்கியமா சொல்றேன்.
அத்தை. ம்.
ஓகே Priya, இது உனக்கு கிடைச்சிருக்கிற ரொம்ப பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த வேலையாவது நல்லபடியா செஞ்சு உன் சின்ன அத்தை மனசுல இடம் பிடிச்சிரு. ஓகே?
Priya, உன்னால முடியும். சித்ராவை நீ எதிரியாவே பாக்கறதுனால நீ பண்றதெல்லாம் தப்பாவே போகுது. கொஞ்சம் பாசிட்டிவா திங்க் பண்ணுமா, எல்லாம் நல்லபடியா நடக்கும். புரிஞ்சுதா?
கண்டிப்பா உன்னால முடியும் Priya.
எல்லா வேலையும் நான் ஒருத்தியே செய்யணுமா? ச்சே, தப்பு பண்றேனா? அவங்க மருமக மட்டும் தப்பே பண்ண மாட்டாளாம். இந்த வீட்ல இருக்கிறவங்க எல்லாரும் நம்பினாலும் இந்த Chithra Devi மட்டும் நம்பவே மாட்டாளே. எந்த ஜென்மத்துல நான் என்ன பாவம் பண்ணனும் இவ சனிய மாதிரி முன்னாடி வந்து நிக்கிறா. எனக்கு வர கோவத்துக்கு அவளை அப்படியே கழுத்து பிடிச்சு கொன்னுடலாம் போல இருக்கு. ச்சே. ச்சே.
அக்கா,
என்ன
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னக்கா அத்தை எப்படிலாம் திட்டுறீங்க? தப்பு இல்லையா?
என்ன தப்பு? என்ன தப்புங்கிற? ஏய், நீயே பாத்துக்கிட்டு தானே வர. என்ன எப்படி எல்லாம் கேவலமா பேசுறாங்க. நான் தான் எல்லா தப்பும் பண்றேனா? பாவம், நீ எந்த தப்பும் பண்ணலையா?
அக்கா, அவங்க பெரியவங்க, அவங்கள இந்த மாதிரிலாம் பேசுறது பெரிய தப்பு.
ஆ, அவளுக்கு மரியாதை ஒரு.
ஏய், என்னடி முறைக்கிற?
அக்கா, அவங்க என் அத்தை. இன்னொரு தடவை அவங்கள பத்தி பேசுனீங்க நான் சும்மா இருக்க மாட்டேன்.
ஏய், என்ன என்னடி பண்ணுவ? என்ன பண்ணுவ? என்னடி பண்ணுவ?
ஏய், உயிரை விட மானம் முக்கியம்னு சொல்லுவாங்க. நான் உங்களை அடிச்சிட்டா மானம் போயிடும். உங்க மானம் இல்ல, இந்த வீட்டோட மானம். அது மட்டும் இல்ல, உங்க மேல பெரிய அளவுக்கு அன்பு வச்சிருக்காரே ரவி, அவரோட மனசு வருத்தப்படக்கூடாதுங்கிறதுக்காக நாம ரெண்டு பேரும் ஒரு வயித்துல பொறக்கலனா கூட இத்தனை நாள் நான் உங்களை அக்கான்னு கூப்பிட்டேனே, அதுக்காக.
அதை விட பெரிய விஷயம், நான் இந்த வீட்டோட மானத்தை காப்பாத்துவேன்னு நினைச்சு இவ்ளோ பெரிய வீட்டுக்கு மருமகளை என்ன கொண்டு வந்தாங்களே, எங்க அத்தை, பெரியத்தை, ரெண்டு மாமா, அவங்களோட மரியாதைக்காக. நீங்க நினைக்கிற மாதிரி அத்தை அந்த அளவுக்கு கெட்டவங்களா இருந்திருந்தா உங்களை என்னைக்கோ இந்த வீட்டை விட்டு அமிச்சிருப்பாங்க. அதை விட்டுட்டு ஒவ்வொரு தடவையும் நானும் நீங்களும் செஞ்ச தப்ப மன்னிச்சு மன்னிச்சு நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லி கொடுத்தாங்களே, அவங்கள நீங்க வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுவீங்க. சீட்டு விஷயத்துல நீங்களும் சித்தியும் பண்ண தப்பால போலீஸ் சித்தப்பாவை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அப்போ இந்த அத்தை தான் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து போ உன் சித்தப்பாவை கூட்டிட்டு வான்னு சொல்லி நம்ம குடும்ப மானத்தை காப்பாத்துனாங்க, தெரியும்ல? அப்புறம் இன்னொரு விஷயம், நான் வீட்டை விட்டு போனதுக்கு காரணம் நீங்க தானு அத்தைக்கு எப்பவோ தெரியும். அது தெரிஞ்சிருந்தும் அத்தை உங்களை மன்னிச்சு விட்டுருக்காங்க. நாம இவ்ளோ பண்ணியும் நம்மள இந்த வீட்டுல அவங்க மருமகளா வச்சிருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு மருமகளா இருக்கிறதுக்கு நாம புண்ணியம் பண்ணிருக்கணும். அதை விட்டுட்டு போய் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு என்னெல்லாம் பேசுறீங்க?
ஏய் ஏய், அதுக்காக என்னையே கை நீட்டி பேசுவியா நீ?
ஏய், அதுக்கெல்லாம் காரணம் நீங்க, நீங்க நடந்துகிட்ட விதம். இன்னொரு தடவை இந்த வீட்டுல சிக்கலை ஏற்படுத்தலாம், பிரச்சனையை ஏற்படுத்தலாம், அதுல குளிர்காயலான மட்டும் நினைச்சீங்க என் அக்கானு கூட நான் பார்க்க மாட்டேன். ஜாக்கிரதை ஜாக்கிரதை.
என்னையே எதிர்த்து பேசுற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா? உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
Seetha, உனக்குள்ள இவ்ளோ தைரியமா? பெண்களுக்குள்ள எப்பவும் தைரியம் இருக்கணும்னு பெரியவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். எங்க அந்த தைரியம் உனக்கு இல்லையோன்னு எத்தனையோ தடவை நான் பயந்திருக்கேன். ஆனா அந்த பயம் பொய்ன்னு இப்போ நீ நிரூபிச்சிட்ட. ரொம்ப சந்தோஷமா. இனிமே நான் Priya விஷயத்துல தலையிட தேவையே இல்லை. இனிமே Priya வை நீயே பாத்துக்குவ. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பெரியப்பா, hi, how are you?
Hi. Fine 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 fine. நீ எப்படி இருக்க?
I am good பெரியப்பா.
சரி, ஆபீஸ் ஒர்க்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
சூப்பர் பெரியப்பா, வெரி வெரி குட்.
சரி ராம், நம்ம பிசினஸ் பத்தி அப்புறமா பேசுவோம்.
ம்
முதல்ல லேப்டாப் எடுத்துட்டு போய் எல்லாரையும் கூப்பிடு. நான் எல்லார்கிட்டயும் பேசணும்.
யா, கண்டிப்பா பெரியப்பா, ஷூர் ஷூர். அம்மா, அப்பா, எல்லாரும் வாங்க. பெரியப்பா ஆன்லைன்ல வந்திருக்காரு.
ஆ, என்ன தியாகராஜா, வா வா, இப்படி வந்து உக்காரு.
இதோ பாருங்க பாட்டி,
ராம்,
உக்காரு, கொஞ்சம் காட்டு.
சீக்கிரம் வாங்க.
என்னப்பா சொல்ற?
வாமா, சீக்கிரம் வா.
எங்க? ஓ, ரவி வா, வந்து இப்படி உட்காரு.
ரவி வாப்பா, உட்காரு
உட்காரு வா.
ஹாய், ஆளைய பார்க்கலாமா?
ம்.
ஹாய்
ஹாய்.
அம்மா எங்க இருக்காங்க?
இங்கதான் இருக்காங்க பெரியப்பா, பாருங்க.
சீக்கிரம் அம்மாட்ட கொடு.
ம்,
அப்படி வைப்பா.
பேசுங்க.
இங்க வேடா வேடா, இப்படி வேடா. ஆ, இப்ப பேசுங்கம்மா.
என்னங்கம்மா?
தியாகராஜ், நல்லா இருக்கியா?
அம்மா நான் நல்லா இருக்கேம்மா, நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேப்பா. என்னைக்காவது ஒரு நாள் ஃபோன் பண்ணி சாப்பிட்டியா தூங்குனியான்னு கேக்குற, அது போதுமா?
என்னம்மா பண்றது, நிறைய வேலை இருக்கீங்க. நான் ஒருத்தரே செய்ய வேண்டியது இருக்குல்ல. அதுவும் இல்லாம இங்க ராத்திரியா இருந்தா அங்க பகலா இருக்கு. அதான் சரியா போன் கூட பண்ண முடியல.
சரி, எப்ப வர்ற?
இன்னும் கொஞ்ச நாள் தானம்மா, ப்ராஜெக்ட முடிச்சிட்டு சீக்கிரமா வந்துடுறேன்.
நீ சரியா சாப்பிடாம எவ்வளவு வாட்டமா இருக்க தெரியுமா?
அப்படிலாம் எதுவும் இல்லம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். என்ன பத்தி கவலைப்படாம நீங்க ஆரோக்கியமா இருங்க.
சீக்கிரமா வாப்பா.
அதுவும் இல்லாம என் மருமக Seetha பேர்ல ப்ராஜெக்ட் பண்றேன்ல, எவ்வளவு நாள் ஆனாலும் நல்லபடியா முடிச்சிட்டு தான் வருவேன். சரி, என் மருமக Seetha எங்க?
சீதாவா? சீதாவா கேக்குறான், சீதாட்ட கொடுங்க.
ம் ம்
டேய், அது எப்படி வச்சு பார்த்து பேசணும்னு
ஆ,
ஆ,
சொல்லி கொடுறா.
நேரா பாரு.
பேசு பேசு.
ஹாய் Seetha, எப்படிமா இருக்க?
நான் நல்லா இருக்கேன் மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா. Priya எப்படி இருக்கா?
அக்கா இங்கதான் இருக்காங்க.
ஆ, கொண்டா. Priya நீ பேசு.
ஹாய் Priya, எப்படிமா இருக்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன் மாமா. நீங்க போனதுல இருந்து அத்தைக்கு சமாதானம் சொல்றதே எனக்கு வேலையா போச்சு. சீக்கிரம் வந்துருங்க மாமா.
வேலை முடிஞ்சது வந்துட வேண்டியதானம்மா, ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க மாட்டேன். சரி, சுமித்ரா எங்க? சுமித்ராட்ட கூட.
ஆ சரி மாமா,
சுமித்ரா கிட்ட கொடு.
ஆ,
அத்தை கிட்ட கொடுங்க.
இந்தாங்க.
ஹாய் சுமித்ரா, எதை பத்தியும் கவலைப்படாதம்மா. அம்மா இருக்காங்க, சித்ரா இருக்கா, நம்ம பசங்க இருக்காங்க, நம்ம மருமகள்ங்க இருக்காங்க. யோசனை பண்ணாம நிம்மதியா இரு. நான் இங்க நல்லா தான் இருக்கேன்.
இவங்கெல்லாம் இருக்கும்போது நான் எதுக்குங்க கவலைப்படணும்? இந்த வயசுல நீங்க தனியா அங்க போனதுதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
ஓ
என்னங்க, நாளைக்கு உங்க தம்பியோட கல்யாண நாள்.
ஓ
நீங்களும் கூட இருந்திருந்தா எல்லாருக்கும் சந்தோஷமா இருந்திருக்கும்.
ஓ மறந்தே போயிட்டம்மா சுமித்ரா. கூப்பிடு தேவராஜா, கூப்பிடு.
சரிங்க, இந்தாங்க.
ஆ, Anna.
Hey Devaraj, happy advance anniversary wishes to you.
தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா. அண்ணா, நம்ம பிள்ளைங்களும் மருமகளுங்களும் சேர்ந்து எங்க வெட்டிங் டே கொண்டாடுறாங்க. நீங்களும் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். இந்த வருஷம் தான் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க.
சாரி தேவராஜ், அடுத்த வருஷம் கண்டிப்பா மிஸ் பண்ண மாட்டேன். ஏன் தெரியுமா? எல்லா கம்பெனி வேலைகளையும் பிள்ளைங்கள்ட்ட கொடுத்துட்டு நானும் உன்ன மாதிரி சந்தோஷமா வீட்டுல இருக்க போறேன்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
சரி, ரவிட்ட கூட பேசணும்.
டேய் பேசுடா.
ஆ, இந்த ரவி புடி.
ஆ அப்பா சொல்லுங்கப்பா.
ஹை ரவி, சின்சியரா வேலை செய்யறல?
ம் செய்யறேன்ப்பா. சந்தேகமா தான் அண்ணன்ட்ட கேட்டு பாருங்க.
ஆ
டேய், உன்னை பத்தி எல்லா ரிப்போர்ட்ஸும் எனக்கு வந்துகிட்டு இருக்குடா. நீ புதுசா எதையும் சொல்ல தேவையில்ல.
ஓ
இங்க பாருடா, இனிமே நம்ம பிசினஸ் பெருசா வளர போகுதுடா. நீ சின்சியரா வேலை பார்க்கணும், புரியுதா?
கண்டிப்பா செய்வேன்ப்பா.
ம் சரிப்பா, அர்ஜென்ட்டா ஒரு மீட்டிங் போகணும், ரொம்ப லேட் ஆகுது. எல்லாரையும் கூப்பிடு, ஒரு பாய் சொல்லிடுறேன்.
ஆ ஓகே ஓகே, எல்லாரும் கிட்ட வாங்க வாங்க.
அம்மா, இப்படி பாருங்கம்மா.
Bye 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 bye, see you.